Hello all, இந்த இயர் அண்ட் வெக்கேஷனுக்கு நாங்கள் Sydney to Gold Coast trip தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட காஸ்ட், அகாமடேஷன் அண்ட் ஐட்னரி எல்லாத்த பற்றின டீட்டெயிலான வீடியோ தான் இது. ஸோ Sydney டு கோல்ட் கோஸ்ட்டுக்கு நாங்கள் வெர்ஜின் ஆஸ்திரேலியா ஃப்ளைட்டில் தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். அப் அண்ட் டவுன் வந்து எங்களுக்கு 540 ஆச்சு ரெண்டு பேருக்கு சேர்த்து. பாப்பாவுக்கு டிக்கெட் கிடையாது, 2 இயர்ஸ்க்குள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு டிக்கெட் கிடையாது. ஸோ எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் டிக்கெட்டு. அது இல்லாமல் எங்களுக்கு வந்து கேப்ஸ்க்கு வந்து ஒரு அரௌண்ட் $500 கிட்ட ஆச்சு. ஏர்போர்ட் ட்ரான்ஸ்ஃபர் அண்டு அங்கே உள்ள சுற்றி பார்க்குற எல்லா இடத்துக்குமே வந்து நாங்கள் 13 கேப்ஸ் புக் பண்ணியிருந்தோம். பாப்பா இருந்ததால் we don't have car seat, அதனால் அந்த கேப் புக் பண்ணியிருந்தோம். அண்டு ஃபர்ஸ்ட் டே வந்து நாங்கள் Surfers Paradise பீச் போயிருந்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. சன்செட் பார்க்க ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் அக்காமடேஷனுமே வந்து Surfers Paradise பீச் கிட்ட தான் எடுத்திருந்தோம். ஸோ அக்காமடேஷன் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வாக்லேயே பீச் இருந்துச்சு. எங்களுக்கு அக்காமடேஷனுக்கு வந்து அரௌண்ட் $2.5K ஆச்சு ஃபார் 7 டேஸ். நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் Sea World போயிருந்தோம். ஸோ Sea World வந்து ஒரு one of the theme park. நிறைய ரைட்ஸ் இருந்துச்சு. அண்ட் சீ ரிலேட்டடான இந்த animals, polar bear, penguin, dolphin, seal அந்த மாதிரியான அனிமல்ஸும் வச்சுருந்தாங்க. பட் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அங்கே வந்து வாட்டர் ரைட்ஸ் இல்லை. நாங்கள் வந்து நிறைய வாட்டர் ரைட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் அந்தளவுக்கு வாட்டர் ரைட்ஸ் எல்லாமே ட்ரை ரைட்ஸ் தான். ஸோ நீங்கள் வாட்டர் ரைடு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா வெட் அண்ட் வைல்டு விசிட் பண்ணுங்கள். சீ வேர்ல்டில் அவ்வளோ வாட்டர் ரைட்ஸ் இல்லை. இந்த மாதிரியான ஸ்டன் ஷோஸ் உள்ளே போன உடனே ஸ்டன் ஷோஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபிஷ்ஷு, ஜெல்லி ஃபிஷ்ஷு இதெல்லாம் இருந்துச்சே தவிர வாட்டர் ரைட்ஸ் நிறைய இல்லை. ஸோ பாப்பாவுக்கு குட்டி பசங்க விளையாடுற மாதிரி அந்த மேரிகோல்டு ரைடு, குட்டி குட்டி ரைட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. பெரியவங்களுக்கு நிறைய வந்து ரோலர் கோஸ்டர் வச்சுருந்தாங்க. ரோலர் கோஸ்டர்லாம் வந்து ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. நான் போகல, ஏன்னா நான் வந்து பாப்பா வச்சுட்டு இருந்தேன். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து அந்த ரோலர் கோஸ்டர்லாம் போனாங்க. அதெல்லாமே வந்து நல்லா த்ரில்லிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது Sea World இல்லாமல் இன்னுமே வந்து கோல்ட் கோஸ்டில் மூவி வேர்ல்டு, அப்புறம் ட்ரீம் வேர்ல்டு, இந்த மாதிரி 4-5 தீம் பார்க் இருக்குது. ஸோ சீ வேர்ல்டில் வந்து பெருசாக ரைட்ஸ் இல்லை, கொஞ்சம் ரைட்ஸ் தான் வச்சுருக்காங்க. இருக்கிற கொஞ்சம் ரைடுமே வந்து ஓகே, நல்லா இருந்துச்சு. ஸோ சீ வேர்ல்டுக்கு வந்து எங்களுக்கு ரெண்டு பேருக்கு சேர்த்து $198 செலவாச்சு. இங்கே நான் ரொம்ப என்ஜாய் பண்ணது வந்து ஒரு டால்ஃபின் ஷோ. அந்த டால்ஃபின் ஷோ வந்து மஸ்ட் வாட்சுன்னு சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு 4 டால்ஃபின் வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுச்சு, ஃப்ளிப் பண்ணுச்சு. அது ரொம்ப என்ஜாயபுளாக இருந்துச்சு. ஸோ பாப்பாவுமே அதை ரொம்ப என்ஜாய் பண்ணா, கையெல்லாம் தட்டி நல்லா என்ஜாய் பண்ணா. அங்கேருந்த எல்லாருமே அந்த டால்ஃபின் ஷோவை ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. கொஞ்சம் நாங்கள் போன அன்னைக்கு வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால் சன்ஸ்க்ரீனு, ஹேட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது பெட்டர்னு சொல்லுவேன். அண்டு நீங்கள் ரைட் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மூவி வேர்ல்டு போங்க. மூவி வேர்ல்டில் வந்து நிறைய ரைட்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் குட்டி பசங்களுக்குமே நிறைய ரைட்ஸ் வச்சுருக்காங்க.
எந்த தீம் பார்க் பிளான் பண்ணிங்கனாலுமே நீங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா சாப்பாடு நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா அங்கே எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வெஸ்டர்ன் கல்ச்சரில் இருக்க ஃபுட்டு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். அதுவும் Gold Coast பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்லி வெஸ்டர்ன் கல்ச்சர். ஸோ வந்து ரொம்ப ரேராக தான் நீங்கள் இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் அதெல்லாம் பார்க்க முடியும். ஸோ குழந்தைங்கள கூட கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிருங்க. நான் வந்து 7 டேஸ்க்குமே பாப்பாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச்சு எல்லாமே நான் வந்து செஞ்சு டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ போகிற இடத்துல வந்து நாங்கள் அவளுக்கு அங்கேயே ஊட்டிட்டு அவள் வந்து ப்ராம்லேயே கூட தூங்கிடுவாள். ஸோ அதனால் சாப்பாடு நமக்கு எடுத்துக்கிறோமோ இல்லையோ குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நமக்கு கூட வந்து நம்ம வெளியே ஏதோ வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் புக் பண்ணியிருந்த அக்காமடேஷன் வந்து சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் மாதிரி. ஸோ அங்கேயே உள்ளே கிச்சன், யூட்டென்சில்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். நான் பாப்பாவுக்கு வந்து நிறைய வீட்டிலேருந்தே ப்ரீமிக்ஸ் மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். பொங்கல் ப்ரீமிக்ஸு, அப்புறம் ராகி, கருப்பு உளுந்து பவுடர், இதெல்லாம் வந்து நான் நிறைய எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ எனக்கு ஈஸியாக இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு வந்து கொஞ்சம் ரைஸ், தால் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அவளுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு போயிடுறதுனால அங்கே வந்து லோக்கல் க்ராசரி ஷாப்பில் நாங்கள் வந்து வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு இது மட்டும் வாங்கிக்கிட்டோம். ஸோ குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. எங்களோட ஃபுட்டு செலவுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லஞ்சுக்கு மட்டும்தான் வெளியே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். Morning breakfast and night dinner வந்து நாங்கள் குக் பண்ணிக்கிட்டோம். சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டுங்கிறதுனால ஓரளவுக்கு இந்த ப்ரெட்டு, ரெடிமேட் பராத்தா, கொஞ்சம் தக்காளி தொக்கு இந்த மாதிரி வச்சு நாங்கள் வந்து எங்களோட ஃபுட்டை வந்து நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பீக் டைமில் போகும்போது முன்னாடியே நீங்கள் என்னென்ன பிளேசஸ் விசிட் பண்ண போகிறீங்க, எந்தெந்த டேக்கு என்னென்ன பிளேஸ் அப்படிங்கிறத டீட்டெயில்டு ஐட்னரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் போங்க. அதுக்கான டிக்கெட்ஸுமே நீங்கள் புக் பண்ணிவிட்டு போயிடுங்க. ஏன்னா ஒரு சில இடத்துக்கு வந்து டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக கிடைக்காது, டக்குன்னு ஃபில் ஆகிடும். ஏன்னா இந்த மாதிரி வெக்கேஷன் டைமில் வந்து நிறைய பேர் அங்கே போவாங்க. ஸோ எல்லா இடமுமே வந்து ஈஸியாக புக் ஆகிடும், நமக்கு அந்த ஸ்பாட் கிடைக்காது. ஸோ போகிறதுக்கான அந்த யூஸே இல்லாமல் நம்மளால் பார்க்க முடியாமல் போயிடும். ஸோ நீங்கள் உங்களோட ப்ராப்பரான ஐட்னரி பிளான் பண்ணி போங்க. நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் டாம்பரின் மவுண்டைன் ஃபாரஸ்ட்டு தான் விசிட் பண்ணியிருந்தோம். அது வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. அன்றைக்கி கிளைமேட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப வெயிலும் இல்லை, மழையும் இல்லை, ரொம்ப க்ளவுடியான ஒரு சில்லுன்னு ஒரு கிளைமேட்டு. அந்த டாம்பரின் மவுண்டைன் ஃபாரஸ்ட்டில் வந்து நிறைய வாட்டர் ஃபால்ஸு, நிறைய ட்ரெக்கிங் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஒரு ஸ்கைவாக் லுக் அவுட் பிளேஸ் இருக்குது. அந்த ஸ்கைவாக் வந்து நீங்கள் ப்ராம் ஆக்சசபிள். ஸோ ப்ராம் எடுத்துக்கலாம். நீங்கள் குழந்தைங்கள கூப்பிட்டு போகிறீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ப்ராம் தள்ளிட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபோர்த் டே வந்து நாங்கள் அக்வாடக் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அக்வாடக் என்னென்னா அது ஒரு பஸ்ஸு வந்து ரோட்லேயும் போகும், அதே பஸ் வந்து அப்படியே தண்ணியில் இறங்கி உங்களுக்கு போட்டு மாதிரியும் போகும். அது வந்து ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸ். நான் இது வரைக்கும் எங்கேயுமே அது பார்த்ததில்ல. மேபி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அக்வாடக் வந்து இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இங்கே வந்துட்டு ரோட்டில் வந்து அது ஒரு 20 மினிட்ஸ் போகுது. அண்ட் வாட்டரில் வந்து ஒரு 40 மினிட்ஸ் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி அந்த பஸ்ஸுக்குள்ளே ஒரு 20 பேர் அந்த மாதிரி தான் ஃபில் பண்ணுறாங்க. அந்த 20 பேரில் எதனா குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கள கொஞ்ச நேரம் வந்து அந்த பஸ்ஸு ஓட்டுற அந்த சீட்டில் உட்கார வச்சு அவங்கள கொஞ்ச நேரம் ஓட்ட வைக்கிறாங்க. ஆப்வியஸ்லி கண்ட்ரோல் வந்து அவர் வச்சிருக்காரு கையில். பட் சும்மா குழந்தைங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணுன்றதுக்காக கொஞ்ச நேரம் ஓட்ட வைக்கிறாங்க. ஆல்சோ அவங்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து அக்வாடக்கு ஓட்டுறதுக்கான ஒரு கேப்டன் அப்படின்ற மாதிரி சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாங்க. பாப்பாவுமே அதில் கொஞ்ச நேரம் உட்காந்து அவளுக்குமே அந்த சர்டிஃபிகேட் அவங்க வந்து கொடுத்தாங்க.
இங்கே நீங்கள் எந்த டூரிஸ்ட் பிளேஸ் போனீங்களாலுமே உங்களை ஃபேமிலியாக நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. நமக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். அது வந்து ஒரு $20 இல்லை $10, ஒரு ஒரு பிளேஸில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நமக்கு வேணும்னா அந்த ஃபோட்டோ வாங்கிக்கலாம். ஸோ எங்கே போனாலுமே அந்த ஃபோட்டோ எடுத்து அவங்க வந்து பிரிண்ட் போட்டு கொடுத்துட்றாங்க. இதே மாதிரி குவாக்கர் டக்குன்னு இருக்குங்க. அக்வாடக் மாதிரியே குவாக்கர் டக்கு, அதுவுமே இதே சேம் கான்செப்ட் தான், பஸ்ஸு கம் போட்டு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த இதுக்கு வந்து ஹாய் காமிச்சிட்டு, இங்கே ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணேன், இந்த அக்வாடக் வந்து ரோட்டில் போச்சுன்னா எல்லாருமே ஹாய் காட்டுறாங்க. சும்மா ரோட்டில் போகிற மக்கள் கூட வந்து அதை பார்த்து ஹாய் காமிச்சிட்டு தான் போகிறாங்க. அது வந்து இவங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்க. அது கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு, ஃபன்னியாக இருந்துச்சு.
டேம்பரின் மவுண்டெயினில் நாங்கள் க்ளோ வார்ம்னு ஒரு பிளேஸ்க்கும் போனோங்க. அதை பற்றி சொல்ல மறந்துட்டேன். க்ளோ வார்ம்னா அது வந்து ஒரு கேவ் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே வந்து வார்ம்ஸ் இருக்குது, அது வந்து அப்படியே க்ளோ ஆகுது. அந்த பிளேஸ்க்கும் நாங்கள் போனோம். அண்டு ஃபிஃப்த் டே வந்து நாங்கள் Brisbane போயிருந்தோம். Brisbane வந்து நாங்கள் ஒரு டூர் பேக்கேஜ் மாதிரி புக் பண்ணிட்டோம். அது வந்து உங்களுக்கு ஒரு டே டூர் மாதிரி, ஒரு பஸ்ஸு, ஒரு ஏசி பஸ்ஸை அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு Brisbaneல இருக்க ஃபேமஸான அந்த South Bank ஸ்ட்ரீட்டு பீச் இதெல்லாம் நமக்கு வந்து சுற்றி காட்டுவாங்க. ஸோ இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து $250 ஆச்சு, ரெண்டு பேருக்கு சேர்த்து. ஸோ பஸ்ஸு வந்து ரொம்ப ஃப்ரீயாகவே இருந்துச்சுங்க. அவ்வளோ பேர் இல்லை, மொத்தமே ஒரு 6-7 பேர் தான் இருந்திருப்பாங்க. ஸோ ஆளாளுக்கு ஒரு சீட்டில் உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அடுத்த நாள் வந்து நாங்கள் Byron Bay போயிருந்தோம். Byron Bay must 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 விசிட்டுங்க. அதோட அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதோட அந்த சீனிக் பிளேசஸ்லாம் வந்து செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் Gold Coast போனீங்கன்னா கண்டிப்பாக Byron Bay போங்க.
Byron பேக்குமே நாங்கள் போகிறதுக்கு பஸ்ஸு புக் பண்ணியிருந்தோம். கோல்ட் கோஸ்ட்லேருந்து Byron Bay போகிறதுக்கு ஆல்மோஸ்ட் 1 hour 1 hour 15 minutes அந்த மாதிரி ஆச்சு. அதுக்கு வந்து $160 ஆச்சு ரெண்டு பேருக்குமே சேர்த்து. பாப்பாவுக்கு டிக்கெட் இல்லை. ஸோ இது வந்து டூர் மாதிரி கிடையாது. அவங்க வந்து அங்கே பைரன் பேல கொண்டு போய் விட்டுருவாங்க. நம்ம தான் அங்கே வந்து லோக்கலில் சுற்றி பார்த்துக்கணும். அங்கே பார்க்குறதுக்கு Lighthouse, பீச் அதெல்லாம் இருக்குது. பயங்கரமான சீனிக் வியூ, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு பிளேஸு.
நெக்ஸ்ட் டே நாங்கள் வந்து back to Sydney, Gold Coast to Sydney வந்துட்டோம். மார்னிங்கே எங்களுக்கு ஃப்ளைட்டு. ஸோ Sydney க்கு வந்து 12 o'clock வந்துட்டோம். இதில் வந்து கம்ப்ளீட் ஐட்னரி, டிக்கெட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது பிளேஸ் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு டிஎம் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக அண்ட் என்கேஜிங்காக இருந்துச்சுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thank you, thanks for வாட்சிங்.